அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சிறுகதையை பற்றி பார்க்கலாமா? இன்றைக்கி நான் பேசுகிறதுக்காக தேர்ந்தெடுத்த கதை வந்து சிம்லி. எழுதியவர் அஜயன் பாலா. பசி அதுதான் எல்லாத்துக்கும் காரணம். அந்த ரெண்டு எழுத்து அரக்கன் மட்டும் இல்லாமல் போயிருந்தால் என் வாழ்வில் அந்த கரைபடிந்த அந்த சம்பவம் நிகழ்ந்திருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு கதையை தொடங்குகிறார் எழுத்தாளர். இது நடந்து 12 ஆண்டுகள் கடந்து விட்டன. வாழ்க்கை இப்போ எனக்கு சில விஷயங்களை உருவாக்கி தந்திருக்கு. ஒரு சாலையில் நடந்து போகும்போது என் பேரை சொன்னாலே டக்குன்னு நின்று புருவம் விரித்து வியப்போடு பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு என் பேர் தெரிந்த அளவு வெளியில் எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி புகழ் பெற்றுட்டேன். எனது இயக்கத்தில் 2 படங்கள் வெளியாயிருச்சு, ரெண்டுமே வெற்றி படங்களாயிருச்சு. ஆனாலும் அதில் இருக்கிற வணிகத்தன்மை இல்லாமல் கலைத்தன்மை மிகுந்த ஒரு படமாக 3வது படம் ஒன்று எடுக்கணும் அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்கேன். அதில் ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரம், ஒரு வேலைக்காரியோடைய கதாபாத்திரம் இருக்குது. அந்த கதாபாத்திரம் வந்து இந்த படத்தின் ஜீவனோட சம்மந்தப்பட்டது. அதனால் எனக்கு அந்த மாதிரி சரியான பொருத்தமான நடிகை வேணும். என்னுடைய ஏஜென்ட்டை சொல்லிட்டேன், அந்த மாதிரி எனக்கு சரியான ஆளை நீ கொடுக்கலன்னா உன்னை இந்த ப்ராஜெக்டை விட்டு தூக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா அது அப்படின்னு நான் அவ்வளோ கடுமையாக பேசுனதுனால என்கிட்ட இப்போ ஒரு 5 புகைப்படங்களை வந்து ஏஜென்ட் கொடுத்துருக்கார், இவங்கெல்லாம் அவர் கூட்டிகிட்டு வர்றதுக்காக. அதை பார்க்கும்போது அதில் இருக்கிற ஒரு புகைப்படம் வந்து சிம்லியோடைய புகைப்படம். சிம்லி யார் இந்த சிம்லி அப்படின்னா, 12 ஆண்டுகளுக்கு பின்னாடி நினைவு போகிறது. 12 ஆண்டுகளுக்கு பின்னாடி பாண்டியன் மேன்ஷன் திருவல்லிக்கேணியில் சிமிலியோட நினைவுகள் வருது. எனக்கு 12 வருடங்களுக்கு முன்பு பசியை தீர்த்த முகம், அதே கண்கள், வெகுளித்தனமான சிரிப்பு அப்படின்றப்ப பின்னோக்கி போகிறார். திருவல்லிக்கேணி பாண்டியன் மேன்ஷன் அதுவுமே எனக்கு இந்த என்னுடைய நான் தங்கியிருந்த ஏஎஸ் மேன்ஷன் நினைவுகள் வந்ததும் அந்த பசி நாட்களும் நினைவு வந்தது. அண்ணா இட்லி வாங்கலையாண்ணா அப்படின்னு குரல் என்னுடைய 12 வருடங்களுக்கு முன்னாடி கூட்டிகிட்டு போகுது. திருவல்லிக்கேணி மேன்ஷனில் நான் தங்கியிருந்தப்போ அந்த மேன்ஷனுக்கு இவர் எப்படி போனார்னா, இவருடைய நண்பர் வந்து அங்கே வந்து கம்ப்யூட்டர் படிப்புக்காக தங்கியிருந்தார். அவர் 2 மாதம் விடுமுறையில் போகிறதுனால இவரை வந்து அங்கே தங்கிக்கிற சொன்னார். இன்றைக்கி நான் இருக்கிற நிலைமைக்கு அவருக்கு என்ன கைமாறு செஞ்சாலும் தகும், ஆனால் அவ்வளோ பெரிய உதவி அது. இருந்தாலும் அவருக்கு அதில் ஒரு சுயநலம் இருந்தது. ஏன்னா அந்த 2 மாதத்தில் வேறு யாருக்கும் அந்த ரூம் போயிடக்கூடாதுன்றனால என்னை தங்க வச்சார். எனக்கு பணம் எப்போ வருதோ அப்போ கொடுத்தா கூட போதும் வாடகையா அப்படின்ற சலுகையும் கொடுத்துருந்தாரு. அதனால் அந்த 2 மாதம் அப்போ நான் போய் தங்கியிருந்தேன். அப்போ தங்கியிருக்கும்போது இட்லி வாங்கலையானான்னு இந்த சிமிலியோட குரல்.
அந்த பொண்ணு ஒரு ஸ்கூல் போகிற பொண்ணு, ரெட்டை சடை போட்டு ஸ்கூல் யூனிஃபார்மோட இட்லி வந்து விற்கிது. அப்போது இவர் வந்து போன காலத்தில் முதல் ஒரு 3 நாள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சமாளிச்சிச்சு. 4வது நாள் துப்புரவாக கையில் பணம் இல்லை, பசி. திங்கக்கிழமை வந்துட்டால் ஒரு நண்பன் அலுவலகத்தில் போய் அவன்கிட்ட வாங்கிட்டு வரலான்றனால அந்த பசியோடு இவர் இருக்கிறாரு. இந்த 3 நாட்களுமே சிம்லிட்ட இட்லி வாங்கி சாப்பிட்ருக்காரு. அந்த பொண்ணே பொட்டலத்தை விரித்து சாம்பார் ஊற்றி கொடுக்குது, அந்த இட்லியை சாப்பிட்ருக்காரு. அப்போ பேச்சு கொடுக்கும்போது அந்த பொண்ணு சொல்லுது, அண்ணா நீங்கள் டைரக்டரானா அப்படின்னு. டைரக்டரா யாரும்மா சொன்னா அப்படின்னா, இல்லை இந்த ரூமில் இருந்தாங்களோ ஒரு கண்ணாடி போட்டானே அவங்க சொன்னாங்க அப்படின்றப்பே இவர் நல்ல ஆர்வமாக பேசுதுன்னு தான் இவர் வந்து அந்த பொண்ணுகிட்ட இட்லி வாங்கி சாப்பிட ஆரம்பித்தார். அப்போது எங்கள் ஸ்கூலுக்கு கூட போன வருஷம் ஒரு டைரக்டர் வந்தாருன்னா, இப்போ கூட ஒரு படம் வந்துச்சே குயிலுன்னு, அந்த படத்தோட ஸ்கூல் சீன் வந்து எங்கள் ஸ்கூலில் தான் எடுத்தாங்க. எங்களையும் கூட்டத்துலலாம் நிற்க வச்சாங்க. அப்புறம் வந்து வரிசையில் நிற்க வச்சு ஒரு ஃபோட்டோவை வச்சு என் முகத்தில் பார்த்தாருன்னா, என் ஃபோட்டோ அந்த ஃபோட்டோவையும் என் முகத்தையும் கிட்ட கிட்ட வச்சு பார்த்தாரு. என்னன்னு தெரில, டி செக்ஷனில் இருக்க பார்வதியை கூட்டிகிட்டு போயிட்டாங்க நடிக்கிறதுக்கு, அவள் தான் அந்த படத்தில் நடிச்சிருந்தா அப்படின்னு சொல்கிறா. இந்த ஒரு இடத்துலையே இந்த பெண்ணுக்கு சினிமாவில் நடிக்கிற அந்த ஆசை விருப்பம் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கலாம். அப்படியாப்பட்ட பெண்ணிட்ட இவர் இட்லி வாங்கி சாப்பிட்றாரு. 4வது நாள் பணம் இல்லை, 5-6 நாள் 2 நாள் அங்கே சமாளிக்கிறாரு. அதுக்கடுத்து கடன் வாங்கி சாப்பிட்லாம்னா பழைய இடத்துலையே தங்கியிருந்தோம்னா பிரச்சனை இல்லை, யாராவது தெரிஞ்சவங்க இருப்பாங்க, கடன் வாங்கி சாப்பிட்லாம், இல்லை யார்கிட்டயாவது கைமாற்று வாங்கிக்கலாம். புது இடத்துக்கு வந்ததுனால இங்கே யாரையும் தெரியாதனால பட்டினி. இந்த பெண் வந்து கேட்கும்போதெல்லாம் மறுநாள்லாம் கதவை சாத்திக்கிறார். இருந்தால் தானே வந்து கேட்கும், அந்த பொண்ணுகிட்ட நம்ம இல்லை சாப்பிடணும், சாப்பிட முடியாமல் போகும் அப்படின்ற இதுக்காக கதவை பூட்டிட்டு உள்ளே இருக்கார். அப்புறமா கடன் கேட்டு சாப்பிடலாமா இந்த பிள்ளைகிட்ட அப்படின்றப்போ கடன் கேட்டு சாப்பிட முடியாது. ஏன்னா ஏற்கனவே ஒருத்தர்கிட்ட இந்த மேன்ஷனில் யாரோ ஒருத்தர் கடனாக சொல்லி சாப்பிட்டு திரும்ப கொடுக்கும்போது கணக்கில் பிழைகளாக விட்டு எசகு பிசகாக கணக்கை சொல்லி அது அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சு, இந்த பிள்ளை சின்ன பிள்ளை தானே, அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சு அவங்க அம்மா கண்டபடி திட்டிவிட்டதாகவும் மேன்ஷனுக்குள்ளேயே வந்து பயங்கரமாக சத்தம் போட்டு பிரச்சனை பண்ணதாகவும் அந்த வாட்ச்மேன் சொல்லி கேட்டிருக்கிறார். அதனால் கடன் சொல்லி சாப்பிட வேணான்னு கதவை பூட்டிகிட்டே உள்ளே இருக்கு. அன்று ஒரு அதே 2 நாள் கழித்து அந்த பெண் வந்து காலையில் இட்லி விற்க வரும்போது இவர் கிட்ட நிற்கும்போது, இட்லி சாப்பிட்றியாண்ணா? இல்லைம்மா எனக்கு உடம்பு சரியில்லை வேண்டாம் அப்படிங்கிறார். சரி நான்ட்டு இட்லி கூடை அங்கே வச்சுட்டு மற்ற அவங்க ரெகுலராக கொடுக்குற அந்த மற்ற ரூமுகளுக்கு கொடுக்க அந்த பொண்ணு பொட்டலங்களை எடுத்துகிட்டு சாம்பார் வாளியை தூக்கிட்டு போயிடுது. அந்த நேரத்தில் தான் நான் ஒரு செயல், கேவலமான செயலை செஞ்சேன். என் நிலைமையில் யார் இருந்தாலும் அதை செஞ்சிருப்பா வாய்ப்பு இருக்குது. அந்த காரியத்தை நான் நியாயப்படுத்த விரும்பலை. இதை வெளிப்படையாக சொல்கிற மூலம் என் மனம் ஆசுவாசப்படுகிறது அப்படிங்கிறாரு இந்த இடத்துல எழுத்தாளர். என்ன பண்ணியிருக்காரு, அந்த பொண்ணு அங்கிட்டு போனதும் ஒரு பொட்டணத்தை எடுத்து வீட்டுக்குள்ளே இருக்கிற ரூமில் இருக்க அவர் அறையில் இருந்த கொஞ்சோண்டு ஜீனியை வச்சு தொட்டு தொட்டு சாப்பிட்டுட்டார் ஒரு பொட்டணத்தை. அந்த பையவும் மடக்கி தெரியாமல் வச்சுக்கிட்டார் குப்பையில் போடுறதுக்கு. இது எதுவும் தெரியாத சிமிலி அந்த கூடை மிச்சத்தை எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்தப்போ கணக்கு பார்த்தா அவங்க அம்மாவுக்கு தெரியும்ல, இத்தனை பொட்டணம் கட்டி கொடுத்தோம், இவ்வளோ தான் காசு கொண்டாந்துருக்கேன், மிச்சம் இவ்வளோ தான் இருக்கும், உன்னை காணாம்னதும் நீ யார்கிட்டடி இதை கொடுத்த, எப்படி ஏமாந்த, இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா என்னடி பொழைக்கிறதுன்னு அவங்க அம்மா அடி விழுகுது. சிம்லியின் முதுகில் அடி விழுந்தது. அந்த அடி எனக்கு வலித்தது. இவர் அங்கிட்டு போகிறார். அந்த அடி எனக்கு வலிச்சது. சிமிலியோட அந்த அழுகுரல் வந்து எனக்கு குற்ற உணர்ச்சியை தூண்டியது. அந்த அப்பாவி சிறுமி அடி வாங்க நான் தானே காரணம் அப்படின்னு. ஒருவேளை சிமிலி காட்டி கொடுத்துருவாளோ, காட்டி கொடுத்தா என்ன ஆகும், அந்த அந்த போகிறான் பாரு, அவன் தான் இட்லி திருடன், அந்த டைரக்டர் இட்லியை திருடிட்டார்ப்பா அப்படின்னு யார் யாரோ என் முதுகை காமிச்சு பேசுவது போல் எனக்கு கேட்டது. மௌனமாக அறையை விட்டு வெளியே வராமல் இருந்துட்டேன். கொஞ்ச நேரத்தில் அந்த அழுகை சத்தமெல்லாம் இருந்துச்சு. ஆனால் அந்த சிமிலியோட அழுகுரல் வந்து எனக்குள்ளே தொடர்ந்து இம்சிச்சுக்கிட்டே இருந்தது. அப்புறம் திங்கக்கிழமை வந்துச்சு, என் கவலைகள் தீர்ந்தன. அதுக்கடுத்து தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு சிமிலி வர்ற நேரத்தில் நான் அவள் முன்னாடி என் முகத்தை காட்ட வெக்கப்பட்டுக்கிட்டு அறைக்குள்ளேயே அடைஞ்சு கிடந்தேன். இந்த சம்பவம்லாம் ஓரளவுக்கு என் மனசை விட்டும் ஓரளவுக்கு முழுசாக நீங்கிய பிறகு கதவை திறந்து வாசலில் நிற்கிறார். வாசலில் நிற்கும்போது சிமிலி அதே போல் இட்லி கூடையோடு வர்றா. வந்ததும் இட்லி வாங்கலையானா அப்படின்னு கேட்பான்னு நான் எதிர்பார்த்து நின்றுக்கிட்டு இருந்தேன். என்னை பார்த்ததும் அவள் எதுவும் பேசாமல் கடந்து சென்றாள். எனக்கு பின் மண்டையில் யாரோ அடித்தது மாதிரி இருந்தது அப்படிங்கிறார். அதன் பிறகு அவர்களுடைய வாழ்க்கை எங்கெங்கேயோ போது. உதவி இயக்குனராக சேர்ந்து ஒரு வழியாக படங்கள்லாம் இயக்கி இப்போ 2 படங்கள் இயக்கி வெற்றி படங்களாகி 3வது படங்கள் கலைப்படமாக இருக்கணுன்றக்காண்டி ஒரு ஆர்வத்தோடு இந்த படத்தை எடுக்க இன்றைக்கி ஏஜெண்ட் வந்து இந்த நடிகைகளின் படத்தை கொடுத்துருக்கிறார். கேட்டதும் இந்த மாதிரி ஒரு கேரக்டர் கேட்கணும், நடிகைகள் படத்தை கொடுத்தது, நடிக்க விரும்பும் பெண்களின் படத்தை கொடுத்ததும் இவர் இந்த எல்லாரையும் வர சொல்லுங்கள் தேர்வுக்குன்னு சொல்லிட்டாரு. தேர்வுக்கு வந்ததும் 3 பெண்களையும் பார்த்துட்டேன் அப்படின்ட்டு சிமிலியை மட்டும் அவர் தேர்ந்தெடுத்து சிமிலியை இந்த பாத்திரத்துக்கு தேர்வு செஞ்சுருக்கேன், ஏஜென்ட்டுகிட்ட சொல்லி அனுப்பி விட்றார், அவங்கள வர சொல்லுற அப்படின்னதும் அரை மணி நேரத்தில் அவருடைய இந்த டைரக்டருடைய உதவியாளர் மகேஷ் வந்து ரூமுக்குள்ள வர்றார். என்ன மகேஷ் சார், அந்த பொண்ணு நடிக்க மாட்டேன்ருச்சான் அப்படின்னு சொல்கிறார். அந்த உதவி இயக்குனர் சொல்கிறார். ஏன் என நான் மகேஷை கேட்கவில்லை. நான் அந்த பொண்ணை இவர் தேர்வுக்காக வரவழைச்சி பார்த்தார் இல்லையா, அப்போ அந்த பொண்ணும் இவரை பார்த்துச்சுல்ல, இவரை பார்த்தபோது அந்த பொண்ணு இவரை தெரிஞ்ச மாதிரியே காட்டிக்கல, அடையாளம் தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கிறல. இவர் வந்து நம்மளை கண்டுபிடிச்சிருவாளா அப்படின்னு பார்த்துக்கிட்டே தான் இருந்தார். அதன் பிறகு தான் ஏஜென்ட்டை சொல்லி அனுப்புனார், சிமிலியை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன் வர சொல்லுன்றப்ப உதவி இயக்குனர் வந்து சொல்கிறார், சார் அந்த பொண்ணு நடிக்க மாட்டேன்னுருச்சான் அப்படின்றார். கதை முடிஞ்சு. சில செயல்கள் தீராத வலியவும் வடுவும் உண்டாக்கிறோம். அதை நம்பியவர்கள் செய்யும்போது சில குற்றங்களுக்கு அது சிறிதோ ரொம்ப சின்னதாக சில்லியாக ஒரு விஷயமா கூட நினைக்கலாம், சாதாரணம்னா அதுக்கு அது செய்தவர்களுக்கு தெரியும் இல்லையா, மற்ற யாருக்கு தெரியுதோ இல்லையோ. அந்த வலியை ரொம்ப அழகாக இந்த கதையில் நம்மகிட்ட காட்டியிருக்காரு அஜயன் பாலா. அஜயன் பாலா எழுதிய சிம்லி என்ற சிறுகதையை வாசிச்சதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.